அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் நாளில் நித்திய மகிழ்ச்சி ஊழியத்தின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் எங்களது கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் பின்பகுதி. அவர் சமாதான பிரபு. இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை குறித்து தீர்க்கன் எழுதும் பொழுது சமாதான பிரபு என்று எழுதினார். என்ன அற்புதம்! வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை, எங்கும் யுத்தங்கள், வியாதியின் கொடுமைகள், வறுமைகள், கஷ்டங்கள், வேலையில்லா திண்டாட்டம். இந்த காலங்களில் எப்படி மக்கள் சமாதானமாக இருக்க முடியும்? ஐயா, இந்த கிறிஸ்துமஸ் நாளில் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கத்தான் ஆண்டவர் அன்போடு இந்த காலையில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மீகா தீர்க்கதரிசி புத்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் அவர் சமாதான காரணர் என்று எழுதியிருக்கின்றது. அவர்தான் சமாதானத்துக்கு காரணர். ஒரு சமாதான பிரபு. உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பார், ஒரு அற்புதம் செய்வார். மனிதனுக்கு பல வழிகளில் சமாதானத்தை இழந்து விடுகிறான். இன்றைக்கு ஒரு சமாதானத்தை உங்களுக்கு கொடுப்பார். இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. நான் கொடுக்கும் சமாதானம் உலகம் கொடுக்கவும் முடியாது, உலகம் எடுக்கவும் முடியாது என்றார். உலகம் கொடுக்க முடியாத, பணம் கொடுக்க முடியாத, மேன்மை கொடுக்க முடியாத, செல்வம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கின்றார். இந்த சமாதானத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவரிடத்தில் வாருங்கள், உங்களை ஆசீர்வதிப்பார். அவர்தான் சொன்னார் மத்தேயு 11:28, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன் என்று சொன்னார். ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் இருதயத்திலே மெய்யான சமாதானம், உலகம் கொடுக்க முடியாத சமாதானம், உலகம் எடுக்க முடியாத சமாதானத்தை கொடுப்பதற்காக இயேசு பிறந்திருக்கிறார். உங்கள் உள்ளத்திலே பிறக்கட்டும், அவரின் இருதயத்திலே வாரும் என்று அன்போடு கூப்பிடுங்கள். உள்ளத்தில் வருவார், சமாதானத்தை கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். லூக்கா 7ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்திலே ஒரு பாவியான பெண் தான் செய்த பாவத்தினாலே சமாதானமே இல்லாமல் போய்விட்டது. அவள் பாவத்தை மன்னித்தார், சமாதானத்தை கொடுத்தார். மார்க்கு 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், 12 வருஷ பெரும்பாலுள்ள ஸ்திரீ தனக்கு இருக்கிற எல்லா பணத்தையும் வைத்தியர் கொடுத்து சமாதானம் இல்லாமல் போய்விட்டாள். ஆண்டவர் சொன்னால், வேதனை நீங்கி சுகமாயிரு, சமாதானத்தோட போ, வியாதி சுகமானது என்று சொன்னார்.
இன்னைக்கு உங்களுக்கு எந்த காரணத்திலேயும் சமாதானம் இல்லை. எல்லா காரணம் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் ஒரு சமாதானத்தை கொடுப்பதற்காக அவர் இந்த பூமியில் பிறந்திருக்கிறார். ஒரு சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் குடும்பத்திற்கு, தனிப்பட்ட மனிதனுக்கு, தனிப்பட்ட சகோதரனுக்கு, சகோதரிக்கு கட்டாயம் சமாதானத்தை கொடும். நீ சமாதான பிரபு, நீ சமாதான காரணர். சமாதானத்தை கொடுங்கப்பா, தயவு செய்து கொடுங்க ஆண்டவரே. மனம் இறங்கி கொடுங்க, இவர்களை ஆசீர்வதிங்கப்பா. கண்ணீரோடு உம்முடைய ஊழியக்காரன் இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு சமாதானம் நதியை போல் உள்ளத்தில் பாய்வதாக. கண்ணீரும் கவலையும் சாபமும் நோயும் நொடியும் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. அற்புதம் உண்டாவதாக. சமாதான பிரபுவே, நீ சமாதானம் கொடுப்பதற்காக 1000 கோடி ஸ்தோத்திரம். அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.